அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூலை பதினாறாம் தேதி. கிட்டத்தட்ட இந்த மாதத்தோட நம்ம மூன்றாவது வாரத்தில் இருக்கிறோம். விடுதலை வீராங்கனை சமூக சேவகி அருணா ஆசஃப் அலி பெண்மணியார் பிறந்த தினம் இன்று. இந்திய விடுதலை போராட்ட வீராங்கனையும் சமூக சேவகியுமான அருணா ஆசஃப் அலி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கிறாங்க. அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இவங்க வந்து ஹரியானா மாநிலத்தில் உள்ள கால்கா அப்படின்ற ஒரு நகரில் அப்போது பஞ்சாப் மாநிலம் பெங்காலி குடும்பத்தில் பிறந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தாங்க. தந்தை ஓட்டல் நடத்தி வந்தார். லாகூர் கான்வென்ட்டில் பள்ளிப்படிப்பை முடித்தார். பிறகு நைனிடாலில் பயின்றார். இங்கிலாந்தில் உயர்கல்வி கற்க விரும்பியவர் அதற்கு பணம் ஈட்ட கல்கத்தா பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். சிறுவயதில் இருந்தே சுதந்திர வேட்கையும் துணிவும் கொண்ட இவர் துணிவும் கொண்ட இவர் இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்தார். சட்ட வல்லுநரும் காங்கிரஸ் கட்சி உறுப்பினருமான ஆசிஃப் அலியை திருமணம் செய்து கொண்டார். ஆங்கில இலக்கியத்தில் இருவருக்கும் இருந்த ஈடுபாடு இவர்களை வாழ்க்கையிலும் இணைச்சிருது. உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்று உப்பு சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஓராண்டு காலம் லாகூர் சிறையில் அடைக்கப்படுறாங்க இந்த அம்மா. தொடர்ந்து பல போராட்டங்களிலும் பங்கேற்று சிறை சென்றார். டெல்லி சிறையில் அடைக்கப்பட்ட இவர் பெண் அரசியல் கைதிகளின் உணர்வுகளை மதிக்காத சிறை அதிகாரிகளுக்கு எதிராக போராட முயன்றார். உடனே ஆண்கள் சிறையான அம்பாலாவுக்கு மாற்றப்பட்டு தனிமை சிறையில் அடைக்கப்பட்டார். மற்றவர்கள் விடுவிக்கப்பட்ட பிறகும் இவர் விடுதலை செய்யப்படவில்லை. இதை கண்டித்து மற்ற பெண்களும் வெளியேறாமல் போராட்டம் நடத்தினர். பின்னர் மகாத்மா காந்தி தலையிட்டதாலும் பொதுமக்கள் போராடியதாலும் விடுதலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பல தலைவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் முன்னணி தலைவராக இருந்து போராட்டத்தை வெற்றிகரமாக வழிநடத்தினார் இவர்.
பம்பாய் கோவாலியா குள மைதானத்தில் தடையை மீறி காங்கிரஸ் கொடியை ஏற்றினார். இதற்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். தொடர்ந்து பல போராட்டங்களில் ஈடுபட்டார். ஒரு முறை இவரை பிடிக்க ரொக்க பரிசு கூட அறிவிக்கப்பட்டது. நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு காங்கிரஸிலிருந்து வெளியேறி சோசலிச இயக்கங்களில் இணைந்தார். சமூக சேவைகளில் ஈடுபட்டார். நலிவுற்ற பெண்கள், மாணவர்களுக்கு நலனுக்காக பணியாற்றினார். மாணவர்கள் நலனுக்காக பணியாற்றினார். மாணவர்கள்தான் நாட்டின் எதிர்காலம் என்றார். டெல்லியின் முதல் மேயராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் நியமிக்கப்பட்டார். அப்போது நகரின் சுத்தம், சுகாதாரம், வளர்ச்சிக்காக பல திட்டங்களை தீட்டி செயல்படுத்தினார். மாநகர நிர்வாகத்தில் பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். பொருளாதாரம், ஜாதி மற்றும் ஆண் பெண் பாகுபாடுகளை போக்க முனைவுடன் பணியாற்றினார். முனைப்புடன் ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்களின் நலனுக்காக குடிசை பகுதிகளுக்கு சென்று பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் மீண்டும் காங்கிரஸில் இணைந்தார். ஆனால் தீவிர அரசியலில் இருந்து விலகியே இருந்தார். லிங்க் அப்படின்ற ஒரு வார இதழ், பேட்ரியாட் அப்படின்ற ஒரு நாளிதழை தொடங்கி நடத்தினார். அமைதிக்கான லெனின் பரி லெனின் பரிசும், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு விருதும், அந்த இரண்டு விருதுகளும் இவருக்கு கிடைத்திருக்குது. நேர்மை, தன்னலமற்ற சேவை, நாட்டுப்பற்று ஆகியவற்றுக்கு சிறந்த முன்னுதாரணமாக விளங்கிய அருணா ஆசஃப் அலி எண்பத்தேழு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு மறைந்து விடுகிறார். அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்படுகிறது. ஒரு முக்கியமான ஒரு பெண் ஆளுமை, ஓர் பெண் ஆளுமை, விடுதலை வீராங்கனை, சமூக சேவகி அருணா ஆசஃப் அலியை செவ்வாய்க்கிழமை ஜூலை பதினாறு இன்று சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவு செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம்.